சிவாய நம. KTS நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு வாழைத்தார் நேர்த்திக்கடன் செய்யும் கோவில். ஒவ்வொரு கோவில்ல ஒவ்வொரு விசேஷங்கள்லாம் இருக்கு. ஒரு சிலர் வேண்டிக்கிட்டு ஒவ்வொரு கோவில்ல ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள்லாம் செய்வாங்க. இந்த கோவில்ல வாழைத்தார் நேர்ந்துக்கிட்டு அதை செலுத்துவாங்க. அதுக்கு பெயர் பெற்ற கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்துல உச்சி பிள்ளையார் கோயில் நம்மளுக்கு எல்லோருக்கும் தெரிஞ்சது. அந்த உச்சி பிள்ளையார் கோவில்ல படி ஏறுற இடத்துல இருந்து 258வது படிக்கிட்ட தாயுமானவர் கோயில் இருக்கு. அதுல இருந்து கொஞ்சம் போகணும்னா மாணிக்க விநாயகர் இருக்கிறாரு. அவரை வழிபட்டு விட்டு நாம போகணும். தர்ப்ப ஆசன வேதியன் அப்படின்ற ஒரு சிவ ஆலயமும் இருக்கிறது. அம்பாள் பேரு மட்டுவார் குழலம்மை. ஈசனுக்கு இன்னொரு பெயரும் இருக்கிறது, தாயுமானவர். இந்த தாயுமானவர் பெயரு எப்படி அந்த ஈசனுக்கு வந்ததுன்றத பத்தி நாம இப்போ பார்க்கலாம். தனகுத்தன் அப்படின்ற ஒரு வணிகன்னு திருச்சிராப்பள்ளியில வசிச்சுட்டு வந்தாரு. அவர் மனைவி பெயர் ரத்னாவதி. இவங்க ரெண்டு பேரும் செவ்வந்திநாதரின் பக்தர்களாக இருக்கிறாங்க. அப்போ இந்த அம்மா கருவுற்றாங்க. கருவுற்று இருக்கும் பொழுது எல்லாரும் பிரசவத்துக்கு அம்மாவை தானே அழைப்பாங்க, இல்லைன்னா அம்மா வீட்டுக்கு போவாங்க. அதே மாதிரி இந்த அம்மா பிரசவ காலத்துப்போ என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அம்மாவை அழைச்சிருக்காங்க. அவங்க அம்மா வந்து கொண்டு இருக்கும் பொழுது ஆத்துல வெள்ளம் பெருக்கெடுத்துடுச்சான். அந்த அம்மாவால கரையை கடந்து வர முடியலையா. அப்பெல்லாம் வாகன வசதிகள்லாம் இல்லாத காலங்கள் இல்லையா. அப்பெல்லாம் ஒரு மாட்டு வண்டி கூட பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த அளவுக்கு வாகன வசதிகள்லாம் இல்லாத காலகட்டங்கள் அது. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கிறாங்களாம், வரும்பொழுது ஆறு பெருக்கி எடுத்து ஓடும்பொழுது இந்த அம்மாவால் ஆத்த கடந்து வர முடியலையா. அதனால என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த செவ்வந்திநாதரை வணங்கியிருக்காங்க. அப்பா, என் பெண்ணுக்கு பிரசவ வலி வருது, வரப்போகுது, நீ அவளை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னுட்டு அவங்க அம்மா வேண்டிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கருவுற்ற பெண்ணும் ஐயனை வேண்டுகிறாங்க, எனக்கு நல்ல மாதிரி சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஈசனை ரெண்டு பேருமே வேண்டிக்கிறாங்களாம். வேண்டிக்கும் பொழுது இந்த பொண்ணுக்கும் பிரசவ வலி வந்துடுச்சு. அவங்க அம்மாவால இந்த இடத்துக்கு வரவே முடியல. ஆறா ஓடுது, ஆற கடந்து அவங்களால வர முடியல. என்ன பண்ணும் இந்த பொண்ணு பாவம், ஈசனை வழிபட்டுச்சான். அப்பா நீ தான் என்னை காப்பாற்றணும், நீ தான் என்னை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டும் பொழுது என்ன பண்ணாராம் ஈசன், அவங்க அம்மா மாதிரியே உருவெடுத்து போய் அந்த பொண்ணை பிரசவத்துல இருந்து பார்த்து காப்பாத்தி தாயையும் சேயையும் நலமா விட்டுட்டு இருந்தாராம். அப்போ ஆத்துலெல்லாம் தண்ணியெல்லாம் கலந்து அதெல்லாம் வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சான். அந்த தண்ணியெல்லாம் போய் சம நிலைக்கு வர்றதுக்கு ஒரு வாரம் கழிச்சு இவங்க அம்மா என்ன பண்ணிருக்காங்க, தன் பெண்ணை பார்க்கலாம், பிரசவ வலியில துடிச்சிட்டு இருக்கிறாளே என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஒரு தாயுடைய நெஞ்சம் பதைக்கும் இல்லைங்களா? அதனால பதைச்சு இந்த அம்மா வந்து பாக்குறாங்களாம். அவங்க பொண்ணு வீட்டுல பார்க்கும்போது அந்த அம்மா மாதிரியே உருவத்துல இன்னொரு அம்மா இருக்கிறாங்களாம். இது என்னடா இது, இந்த அம்மா வந்து நம்மள மாதிரியே இருக்கிறாங்களே, யார் இந்த அம்மா அப்படின்னு அவங்களுக்கு ஒண்ணுமே புரியலையா. புரியாத போது அவ்வளவு நேரம் என்ன நினைச்சிட்டு இருக்க அந்த பொண்ணு, நம்ம அம்மா தான் வந்து நம்மளுக்கு எல்லா உதவியும் செஞ்சு இருக்கிறாங்க. ஏன்னா ஈசன் வந்து பெண் உருவு கொண்டு இருக்கிறாரு இல்லையா, அந்த அம்மா மாதிரி பெண் உருவு கொண்டதுனால அந்த பொண்ணுக்கு தெரியல, நம்ம அம்மா தான் வந்து நமக்கு பிரசவம் பார்த்துருக்குறாங்க அந்த பொண்ணும் நினைச்சுக்கிச்சு. அப்போ இந்த அம்மா வந்த உடனே அந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல, இது என்னடா இது, இங்க அம்மா இருக்கிறாங்க, இவங்க யாரு இவங்க என்று அந்த பொண்ணுக்கும் ஒன்றும் புரியல. இந்த அம்மாவுக்கும் என்னடா இது நம்மள மாதிரியே இவங்க இருக்கிறாங்களே, இவங்க யாருன்ட்டு அந்த அம்மாவுக்கும் ஒண்ணுமே புரியல. அதனால ஈசன் என்ன பண்ணாரு, அவங்க ரெண்டு பேருக்குமே காட்சி கொடுத்தார். அப்பனா பாத்துக்கங்களேன், அவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு ஆழ்ந்து ஈசனை வழிபட்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. ஈசன் வந்து சும்மா யாருக்காவது காட்சி கொடுத்துருவாரா? மனமுருகி வேண்டனாதான் ஈசன் வந்து நம்மளுக்கு காட்சி கொடுப்பார். அப்போ அவங்க எந்த அளவுக்கு ஆழ்ந்து மனமுருகி வேண்டியிருக்காங்க. இந்த அம்மா அந்த அம்மாவுடைய பக்தி எவ்வளவுன்னு பாருங்க. தன் பெண் வந்து பிரசவ வலியில துடிச்சிருக்கிறாளே, நம்மளால போய் பார்க்க முடியலையேன்னுட்டு ஈசனை எந்த அளவுக்கு மனமுருகி வேண்டி இருந்தா ஈசன் வந்து போய் அந்த பொண்ணை பார்த்திருப்பார் இல்லைங்களா? அதே போல அந்த பொண்ணு எந்த அளவுக்கு மனமுருகி ஈசனை வேண்டி இருக்கும். அப்போ ரெண்டு பேருக்கும் ஒன்னா காட்சி கொடுத்திருக்கிறாங்கன்னா அவர்களுடைய பக்தி, அவர்களுடைய பக்தினாலதான் இறைவன் அவங்க ரெண்டு பேருக்கும் அப்படி காட்சி கொடுத்தார். தாயாக இருந்து அந்த பெண்ணை பார்த்துக்கிறதுனால அவருக்கு தாயுமானவர் என்ற பெயரும் ஏற்பட்டது. இந்த மாதிரி பக்தர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, குழந்தை இல்லாத அன்பர்கள்லாம் இந்த கோவில்ல போய் வேண்டிக்கிட்டா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா ஈசனே வந்து அந்த அம்மாவுக்கு கிட்ட இருந்து எல்லாமே பணிவிட செஞ்சதுனால இந்த கோவில்ல குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். அதே போல குழந்தை பிறந்தவுடன் என் குலம் வாழையடி வாழையாக செழிக்கணும் அப்படின்னு பக்தர்கள் வேண்டிக்கிட்டு வாழைத்தார் நேர்த்தி கடன் செய்வாங்களாம் இந்த கோவில்ல. ஒவ்வொரு கோயில்ல ஒவ்வொரு விசேஷங்கள்லாம் இருக்கு. ஒவ்வொரு கோயில்ல ஒவ்வொன்னு நேர்த்தி கடன் செய்வாங்க. அதே மாதிரி இந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்னா, என் குலம் தழைக்கணும், என் குலம் வாழையடி வாழையாக வளரணும், ஈசன் எனக்கு துணை புரியணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வாழைத்தார் நேர்த்தி கடன் செய்வாங்களாம் இந்த கோயில்ல. அந்த அளவுக்கு இந்த கோவில் சிறப்பு மிக்கதாக இருக்குது. ஆனி மாதம் பௌர்ணமி அன்றுதான் விசேஷமா தாயுமானவர் கோவில்ல இந்த வாழைத்தார் நேர்த்திக்கடன் நடைபெறும். நாமளும் இந்த கோவிலை ஆனி மாதத்துல போய் பார்த்துட்டு அதுக்கு உண்டான பலனை பெறுவோமாக. நாமளும் வாழைத்தார் செஞ்சு நம்ம குலமும் வாழையடி வாழையா தழைக்கணும் அப்படின்னுட்டு வேண்டிக்கிட்டு வாழைத்தார் செலுத்திட்டு நாமளும் பயன்பெறுவோமாக என்று கூறி இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும். நன்றி.